தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறை வசனங்கள் 16 முதல் 23 முடிய. குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை. ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவன் என்கின்றீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா? பொன்னை தூய்மையாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை. ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவன் என்கின்றீர்கள். குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா? காணிக்கையை தூய்மையாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகின்றவர் அதன் மீதும் அதன் மீதுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகின்றனர். திருக்கோவில் மீது ஆணையிடுகின்றவர் அதன் மீதும் அதில் குடியிருக்கின்றவர் மீதும் ஆணையிடுகின்றனர். வானத்தின் மீது ஆணையிடுகின்றவர் கடவுளின் அரியணையின் மீதும் அதில் வீற்றிருக்கின்ற கடவுள் மீதும் ஆணையிடுகின்றனர். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கின்றீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டு விடுகின்றீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும். அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும் பொழுது கொசுவை வடிகட்டி அகற்றுகின்றீர்கள். ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகின்றீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஓ மூவொரு இறைவனே, நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றில் நிலைத்திருக்க எங்களை வழிநடத்தும். உம்முடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் பரிசுத்தமாக கருத அருள் தாரும். குருட்டு வழிகாட்டிகளாக அல்ல, உண்மையிலும் சத்தியத்திலும் நடந்து உம்மை மகிமைப்படுத்த நாங்கள் வாழ எம்மை ஆசீர்வதியும். உமது திருரத்தத்தால் எங்களை கழுவியருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பியருளும். ஆமேன்.